யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீமதி லோகேஸ்வரி நாகேந்திர குருக்கள் அவர்கள் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று சிவன் திருவடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற மீனாட்சி சுந்தரேஸ்வர குருக்கள் தம்பதியினரின் அன்பு மகளும் நாகேந்திர குருக்கள் அவர்களது பாரியாரும் காலம் சென்ற அருணோதயன் குருக்கள், ஹர்சினி ராகவா குருக்கள் ஆகியோரது அன்பு தாயாரும் சிவகஜ சர்மா அவர்களின் அப்பம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.